சமீபத்தில் திமுக பிரமுகர் ஜாபர் சையத் என்பவர் போதை கடத்தில் ஈடுபட்டதாக அந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். அது குறித்தும் அதன் பின்னணி குறித்தும் பேச இருக்கிறோம். வாருங்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் லியோ.
சார், கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார், அதுக்கப்புறம் அமைதியாகவே இருக்கு. முன்னாடியே பேசுற மாதிரி திமுக இது குறித்து யாருமே வாங்கி திறக்கல,
எப்படி திறப்பாங்க? ம்.
ரொம்ப அமைதியாக இருக்காங்க. என்னதான் நடந்தது? யார் இந்த ஜாபர் சையத்? எப்படி கட்சியில் செஞ்சார்? அவரோட பின்புலம் என்ன? சாதாரணமாக இந்த நெட்ஒர்க்லாம் உங்களுக்கு கிடைச்சிடாது. ரொம்ப வருஷம் வந்து இந்த மாதிரியான தொழிலில் ஈடுபட்டால் தான் அந்த மாதிரியான தொழிலில் வந்து நம்புவாங்க. ஒரு இன்டர்நேஷனல் லெவலில் அவங்களுக்கு கான்டாக்ட் கிடைக்கும். நீங்கள் சொன்னீங்கல்ல, ஆஸ்திரேலியாவில் இந்த கான்டாக்ட் போயிருக்கு, அதே போல் இலங்கை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கண்ட்ரி சொன்னீங்க. ஸோ ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேலே அதை பண்ணியிருந்தால் தான் அந்த மாதிரியான ஒரு கான்டாக்ட் கிடைக்கும். எப்போ இருந்து இது ஆரம்பிச்சது? இதோட பின்னணி என்ன?
இந்த சூடோ எஃபெட்ரின் அந்த ட்ரக்கு வந்து இந்த பிஸ்னஸில் ஜாஃபர் சாதிக் இப்போ தான் ரீசெண்டாக ஈடுபட்டதாக தெரிய வருகிறது. ஆனால் இதற்கு முன்பு ஜாஃபர் ஒரு வருஷம் திருட்டு விசிடி கேஸில் ஜெயிலில் இருந்திருக்கார், குண்டாஸில்.
திருட்டு விசிறி
அதுவும் குறிப்பாக ஜகுபா என்ற படத்தோட திருட்டு விசிடியை விற்றதற்காக ஜாஃபர் குண்டர் சட்டத்தில் இருந்திருக்கிறார். இது போக செம்மரம் கடத்தினதுக்கு ஒரு வருஷம் சிறையில் இருந்திருக்கார்.
சிடிக்கு ஒரு வருஷம், செம்மரத்துக்கு ஒரு வருஷம்.
செம்மரத்துக்கு ஒரு வருஷம். ஜாஃபரோட தம்பி சலீம் இப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கிறார். ஒரு வருடத்திற்கு முன்பு அந்த சலீம் பாம்பேயில் கொக்கைன் வச்சு மும்பை போலீசாரால் கைது செய்யப்பட்டு அவரும் சிறையில் இருந்தார். இப்போ இதில் நம்ம பார்க்க வேண்டியது, நியூசிலாந்துலேருந்து டிப் ஆஃப் வருது, அமெரிக்கன் டிஇஏலேருந்து டிப் ஆஃப் வருது, ஆஸ்திரேலியாலேருந்து டிப் ஆஃப் வருது. தமிழ்நாடு போலீஸ் என்ன பண்ணிட்டு இருக்கு? இந்த கேள்வி ஒன்று எழுகிறதா இல்லையா?
இல்லை, அவர்கள்லாம் வந்து மிகப்பெரிய ஏஜென்சி வச்சுருப்பீங்க. இவர்களை விட சிறப்பாக செயல்படுகிறார்கள். இவர்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம்ல தமிழக போலீஸார்.
யாருக்கு தெரியாமல்? அப்போ நீங்கள் போலீஸ் வேலைக்கு லாய்க்கு இல்லை, அவ்வளோதான். ப்ரைஸ் கொடுக்குறீங்க போதை மருந்து கடத்துறவனுக்கு. சங்கர் ஜீவாலாம் யூனிஃபார்ம் போடுறதுக்கு லாய்க்கு இல்லாத ஒரு அதிகாரின்றது இதுலேருந்தே தெரிஞ்சிச்சு. நீங்கள் அலெக்சாண்டர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி போய் ப்ரைஸ் வாங்கிட முடியுமா? ராமானுஜத்தில் வாங்க முடியுமா? சொல்கிறேன், இப்போது தமிழகம் ஒரு மிகப்பெரிய ஆபத்தை சந்தித்து கொண்டிருக்கிறது என்று நான் அச்சப்படுகிறேன். அதுக்காக தான் இன்றைக்கி உட்கார்ந்து இதை பேசணுன்றதுக்காக தான் இதை எடுத்தது. இந்த போதை மருந்து வந்ததுனால இந்த விவகாரம் வெளியே வருகிறது. இப்போ உங்களுக்கு தெரியும், ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அரேபிய கடலில் ஒரு கப்பலை இடைமறித்து கோஸ்ட் கார்டு, நேவி, காவல்துறையெல்லாம் பறிமுதல் செய்கிறாங்க அந்த கப்பலை. அந்த கப்பலை பறிமுதல் செய்யும்போது தான் அந்த கப்பலுக்குள்ளே கீழே, போட்டுக்கு கீழே முந்நூறு கிலோ ஹெராயின், ஐந்து ஏகே ஃபார்ட்டி செவன் மற்றும் ஆயிரம் நைன் எம்எம் தோட்டாக்கள் இருந்ததை கண்டறிந்து ஐந்து பேரை, இலங்கையைச் சேர்ந்த ஐந்து பேரை கைது செய்கிறார்கள். அவர் கைது செய்து அந்த வழக்கு விசாரணையெல்லாம் கொஞ்ச நாள் நடைபெற்ற பிறகு இந்த வழக்கின் புலனாய்வு தேசிய புலனாய்வு முகமையான என்ஐஏவிடம் ஒப்படைக்கப்படுகிறது. அது தெரிய வந்த உடனே என்ஐஏ விசாரணையை கையில் எடுத்து அவர்கள் விசாரணையை தொடங்குகிறார்கள். விசாரணையை தொடங்கும் போது தான் பார்த்தா அந்த கன்சைன்மெண்ட் மாட்டுச்சில்ல, முந்நூறு கிலோ ஹெராயின் கன்சைன்மெண்ட், அந்த கன்சைன்மெண்ட்டுக்கான ஆர்டர் அண்ட் அந்த கன்சைன்மெண்ட்டை டீல் பண்ணுறதெல்லாம் திருச்சியிலிருந்து நடந்திருக்கிறது என்று என்ஐஏக்கு தெரிய வருது.
ஆமாம்,
என்ஐஏ ஏற்கனவே தமிழக அரசை அழைத்து எச்சரித்திருக்கிறார்கள்.
இந்த மாதிரி திருச்சி கேம்பில் சட்டவிரோதமாக ஏகப்பட்ட வேலைகள் நடந்திருக்கிறது அப்படின்ட்டு ஏற்கனவே தமிழக அரசை மத்திய உளவுத்துறையும் எச்சரித்திருக்கிறது. இந்த இந்த ஜிஓ டேட் என்னன்னு பாருங்கள். ஜிஓ டேட்டு
இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அப்போவே அதிமுக ஆட்சியில்.
அதில் என்ன அதிமுக ஆட்சி அதில் என்ன போட்டிருக்குன்னா, இதில் சிறப்பு முகாம்களில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அகதிகளுக்கான சிறப்பு முகாம்களில் cellphone, laptop, computer and other electronic gadgets தடை செய்யப்படுகிறதுன்னு இந்த ஜிஓவில் தமிழ்நாடு அரசு பிறப்பித்த உத்தரவு. சரியா? இப்போ இந்த உத்தரவு, இது பொதுத்துறை வெளியிட்டிருக்கக்கூடிய உத்தரவு. இந்த உத்தரவு இருக்கிறது என்றாலே உள்ள செல்போன் பயன்படுத்தக்கூடாது தானே.
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது அவர்கள் தொடர்ந்து செல்போன் பயன்படுத்தி கொண்டிருப்பதற்கான சான்று நமக்கு கிடைக்கிறது. அந்த திருச்சி சிறப்பு முகாம் என்பது தமிழக அரசின் வருவாய்த்துறையின் கட்டுப்பாட்டில் வருகிறது. அதை கியூ பிரான்ச், தமிழக அரசின் கியூ பிரான்ச் அதை கண்காணிக்க வேண்டும். இங்கே இருந்து கொண்டு இலங்கையில் பல்வேறு கொலைகளை செய்கிறார்கள். தமிழ்நாடு அரசின் உளவுத்துறையோட நோட்டு இது. இந்த நோட்டில் சொல்கிறாங்க அவங்க, It is learned that Guna alias Gunasekaran, a Sri Lankan refugee who was recently cited as A one by the N I A authorities. கவனிக்கணும். முந்நூறு கிலோ பிடிச்சாங்களாங்க, இவர் தான் ஏ ஒன்.
அதில் குணா திருச்சி கேம்பில்.
எங்கே இருக்கான் ஏ ஒன்னு? இது ஸ்டேட் இன்ட்டோட note. Uh, Recently cited by the N I A authorities in F I R seized uh, after a seizure of three hundred kilograms of cocaine near Cochin recently, have been doing many illegal activities along with other inmates. He is a leading drug dealer and doing all such activities from Special Camp Trichy. Further, it is learned that yesterday one murder occurred at Colombo, and it is learned through sources that the above said Guna என்கிற Gunasekaran is the prime accused in the said case. இங்கே உட்கார்ந்துக்கிட்டு கொழும்புல நடக்கிற கொலையில இவன் தான் ஏ ஒன்று. அப்போ இலங்கையில் கொலை பண்ணுறதுக்கு தமிழ்நாட்டில் சோறு போட்டவனை வளர்த்துக்கிட்டு இருக்கீங்களா? ம் Gunasekaran is the prime accused in the said case and he alone had conspired and had arranged henchmen to execute the task from special camp Trichy. இது ஸ்டேட்டோடது. மேலே பார்த்தீங்கன்னா ஏடிஜிபி இன்ட்டுன்னு இருக்கு. யார் ஏடிஜிபி இன்ட்டு? அப்போ ஃபாதர் ஜான் சத்தியமூர்த்தி ஐஜியாவே ரிட்டையர் ஆயிட்டார்.
சத்தியமூர்த்தியா தானா? இல்லை, நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நினச்சேன் சார்.
இல்லை பதினஞ்சில் பின்னாடி பின்னாடி இந்த கவர்மெண்ட் வந்த பிறகு.
இந்த கரும இல்லை அந்த ஓகே, நான் கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு.
ஏன்னா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தான் என்ஐஏ இந்த முந்நூறு கிலோ ஹெராயினை விழிஞ்சம்ல பிடிக்கிறாங்க.
படிக்கிறாங்க.
அதுக்கப்புறம் தான் மே மாதம்லாம் வந்துடுறாங்கல்ல அவங்க. And arrange henchmen to execute the task from special கேம்ப்ல இருந்துட்டு அங்கே அந்த கொலையை பண்ணியிருக்கான். It is also learned that N I A officials had seized more than seventy cellphones from the inmates of special camp, especially from Guna alias Gunasekaran. இப்போ தான் நம்ம பார்க்கணும். உங்களுக்கு தெரியும், நீங்கள் தான் செல்ஃபோனை பயன்படுத்தக்கூடாதுன்னு தடை பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ உங்கள் கண்ட்ரோலில் இருக்க கேம்பில் என்ஐஏ ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் திருச்சி என்ஐஏல சோதனை நடத்தி எழுபது செல்ஃபோனை சீஸ் பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அவனை பேச விட்டுருக்கீங்களா?
ஆ, இலங்கையில் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்கப்பா குணம் இல்லை.
குணா மேல.
அப்போ அந்த கிரைமை எங்கே உட்காந்துட்டு செய்கிறான்? நம்ம ஊரில் உட்காந்துட்டு செய்கிறான். அப்போ நீங்கள் எதுக்கு இருக்கீங்க போலீஸ்ன்னு? இதில் இது இந்த என்ஐஏ வந்து இவர்களெல்லாம் கைது செய்து போன பிறகு தான் ஸ்டேட்டில் இந்த நோட்டை போடுறாங்க. அதுக்கப்புறம் என்ஐஏ வந்து ஜூலை டுவெண்ட்டி டூவில் சர்ச் பண்ணி செல்ஃபோன் இந்த கேஜெட்ஸ் எல்லாம் சீஸ் பண்ணி முடிச்ச பிறகு டிசம்பரில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பேர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. குணசேகரன் என்கிற குணா, புஷ்பராஜ், கொட்டகாமினி, ஸ்டான்லி கென்னடி, பெர்னாண்டோ, தனுஷ்கா ரோ தனுகா ரோஷன், லடியா, வெள்ள சுராங்கா, திலீபன் ஆகியோரை அரெஸ்ட் பண்ணுறாங்க. சர்க்குணம்னு ஒருத்தர் விருகம் பார்த்துக்கிட்டு அரெஸ்ட் பண்ணாங்க தெரியுமா?
சார் குணா.
ஞாபகம் இருக்கா? எல்லாம் எல்டிடியோட ரெமினன்ட்ஸ். ஓகேவா? இப்போ நம்ம ஜாஃபர் சாதிக்கு வருவோம்.
சரி, இதுக்கும் வந்து சாபர் சாதிக்கு என்ன சார் சம்பந்தம்?
நல்லா கேட்டேன். இந்த மாதிரி ட்ரக் மணிலாம் சுற்றி சுற்றி தீவிரவாதம் உள்ளிட்ட செயல்களுக்கு தான் போகும். இந்த ட்ரக்கில் இப்போ ட்ரக்கில் இப்போ ரெண்டாயிரம் கோடிக்கு ட்ரக் விற்றுருக்காரு. அந்த ரெண்டாயிரம் கோடி ட்ரக்கை என்ன கோயில் கட்டுறதுக்கு பயன்படுத்துவாரா சாதிக்கு?
எல்லாச்சும் இன்வெஸ்ட் பண்ணுவார்.
ஆ, எதில் இன்வெஸ்ட் பண்ணுவார்?
அப்படி இல்லைன்னா
எதில் வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம், எதில் இதே இன்வெஸ்ட் பண்ணலாம், எதில் வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
போதை மாதிரி இதுலேயே கூட இன்வெஸ்ட் பண்ணலாம்.
அண்ட் ட்ரக்கில் யூஸ் பண்ணுற money invariably it goes to terrorist funding. இதுதான் முக்கியம். உனக்கு ஒருத்தன் போய் ஒரு இடத்துல போய் குண்டு வைக்கிறான்னா பெரிய பணம் தேவைப்படுதுன்னு வச்சுக்க, அதுக்கு என்ன உழைச்ச காசையாக கொடுப்பான் யாராவது? எந்த பணத்தை கொடுப்பாங்க? ஏற்கனவே நம்ம பேசணும்ல, ஆப்கானிஸ்தானில் ஏன் வந்து அலோவ் பண்ணுறாங்க?
ஆமாம்.
So they need that money. அதுதானே இங்கேயும் நடக்கும். அண்ட் அமீர் என்ன சொல்லியிருந்தாரு நேற்று மறுப்பு?
ஏன்? ஸோ இந்த மாதிரி ஒரு படத்தில் நடித்தேன், இறைவன் மிக பெரியவன் சொல்லிட்டு. ஏதோ காரணத்தால் அந்த படம் வந்து பாதியாக நின்றுச்சு, என்னன்னு தெரியல. இப்போ வந்து நான் அந்த ப எனக்கு நான் டச்சில் இல்லை, இது வந்து தவறு. இனிமேல் வந்து இதை வன்மையாக கண்டிக்கிறேன். இனிமேல் வந்து அவர்களும் வந்து தொடர்பு வச்சுக்க மாட்டேன். அவருக்கு வந்து தண்டனை சட்டப்படி நடவடிக்கை வேணும்னு தண்டனை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்போ அமீர் சொல்கிறது படி பார்த்தா இறைவன் மிகப்பெரியவன் படத்தை தான் அவர் முத முதல்ல அறிமுகமாகிறாரு ஜாஃபர் சாதிக்கு, அப்படி தானே?
ஆமாம், அப்படிதான். ஆமாம், அப்படி அப்படிதான் சொல்கிறார் அவர்.
ஆ, இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் அமீரும் ஜாஃபர் சாதிக்கும் நெருக்கம்.
ஒரு அறிமுகம் இருக்கலாம், எந்த அளவுக்கு இருக்கணும் ஒரு விஷயம் இருக்குல்ல.
நல்லா கேட்குறேன். அமீர் அப்போது அச்சமில்லை அச்சமில்லை என்ற ஒரு படத்தை இயக்கி கொண்டிருக்கிறார்.
படம் வந்துருச்சா வெளியில்?
எப்படி வரும் அமீர் எடுக்கிற படம்? எப்படியா வெளியில வரும்? எப்படி வரும்? தயாரிப்பாளரோட பாடி வேணா வெளியில வரும், படம் வராது.
ஏன்?
அதுதான் அமீர் படம் எடுக்கிற ஸ்டைலு. இங்கே ஜே அன்பழகன் எம்எல்ஏ இருந்தார் தெரியுமில்ல, என்ன படம் எடுத்தார் அவர்?
ஆமாம்.
ஆதி பகவன் அமீரை வச்சு ஒரு படம் எடுத்தார். மூணு கோடியில் பட்ஜெட்டு. எவ்வளோ முடிஞ்சிச்சு தெரியுமா படம்?
ம்
பதினெட்டு கோடி. அமீர் சம்பளமே அதில் ரெண்டு மூணு கோடி. இப்போ வர விஷயத்துக்கு, அப்போது அச்சமில்லை அச்சமில்லை என்ற ஒரு படம் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதில் அமீரோட ஸ்டைல் என்னென்னா, யாராவது இந்த பணக்கார சினிமா ஆசையில் வருவாங்க தெரியுமா, அவங்களை கூப்பிட்டு வச்சு செம்ம படம் பருத்தி வீரன் பார்ட்டுன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வச்சு அவன்கிட்ட இருக்கிற துட்டெல்லாம் உருவிட்டு அனுப்பிச்சிடுவார். இது அமீர் ஸ்டைலு. இது போல் ஒருத்தனை மண்டை கழுவி உட்கார வச்சு படம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அவனால் இருக்கிற துட்டெல்லாம் கொடுத்தா இதுக்கு மேலே என்கிட்ட பணம் இல்லை. அப்போது ஜாஃபர் சாதிக் அமீர் எடுத்த அச்சமில்லை சம் அச்சமில்லை படத்தில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு எழுபது லட்சம் ரூபாயை முதலீடு செய்திருக்கிறார்.
ஓகே. அவர் ப்ரொடியூசராக பண்ணிருக்கலாம்ல சார்?
ப்ரொடியூசர் கூட வந்து பார்ட்னராக சேர்ந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்களா?
நீங்கள் என்ன சொன்னார் அமீர்? ஏதோ ஒரு படம் எடுத்தார், இறைவன் மிகப்பெரியவன் ஒரு படம் எடுத்தார், இவ்வளோ தானே சொன்னார். மூணு கஃபே ஓப்பன் பண்ணுறீங்க, கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறீங்க, அமீர் பார்ட்னர் அதில்
அந்த கஃபே இல்லை,
ஜூக்கோ அந்த கம்பெனி பேர், எல்லாம் ரீசெண்டாக ஸ்டார்ட் பண்ண கம்பெனி. ஈசிஆரில் ரெண்டு, ஆழ்வார்பேட்டில் ஒன்று,
கஃபே
லா கஃபே இன்னொரு cafe, four M cafe, law cafe. தெரியாதாப்பா அமீருக்கு? அமீருக்கு டி நகரில் ஒரு ஆஃபீஸ் இருக்குது தெரியுங்களா? அமீர் ஆஃபீஸ்.
தெரியும்.
அது வாடகை யார் கொடுக்குறது?
சையத் தான் கொடுக்குறாரா?
வேறு ஜாஃபர் சாதிக் தான். ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ஜாஃபர் சாதிக் தான் இவருக்கு வாடகை கொடுத்து கொண்டிருக்கார். இது போக அமீருக்கு செலவுக்கு மாதம் ஐந்து லட்சம் ரூபாயை ஜாஃபர் சாதிக் தந்து கொண்டிருந்தார். நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி திருட்டு பாய் கூட எல்லாம் அமீர் சகாசம் வச்சுக்கினா சகாசம் வச்சுக்கிட்டு அப்படியே போட்டோம் வந்துங்க. ஊர் நியாயம் பேசக்கூடாது, சமுதாயத்துக்கு செய்தியெல்லாம் சொல்லுவார் அமீர். பார்த்திருக்கியா? தமிழ் உணர்வோடு பேசுவார், அப்படியே நரம்புகள் புடைக்க பேசுவார், பார்த்திருக்கியா?
பார்த்துருக்கேன்.
ஆ? நான் எனக்கு வந்து அமீருக்கு இவன் இந்த ஜாஃபர் சாதிக் இந்த வேலையை பண்ணிட்டு இருந்தது தெரியாதுன்றதை கூட நான் நம்புறேன், தெரியும் நான் நம்புறேன்.
தெரியும் நினைக்கிறீங்களா?
எப்படிப்பா தூக்கி வந்து முதல்ல ரெண்டாயிரத்தி பதினேழுல உன் படத்துக்கு எழுபது லட்ச ரூபா கொடுத்துருக்கான், மாசம் மாசம் அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து விட்றான், உங்க டி நகர் ஆஃபீஸ்க்கு வாடகை கரண்ட் பில் எல்லாம் கட்டுறான். எதுக்கு, எப்படி சும்மா கட்டுறான், எதுக்கு கட்டுறான்? ஒரு கேள்வி இருக்குல்ல? ம்
ஒரு இயக்குனர் வந்து கஷ்டப்படுறாரு, சரி நம்ம உதவி பண்ணலாமே சொல்லிட்டு பண்ணிருக்கலாம்.
ம் அப்புறம் அதே இயக்குனர் தொழிலதிபராக உருவாகட்டும் என்று அவர் கூட சேர்ந்து கஃபே ஸ்டார்ட் பண்ணுறீங்க, ரெஸ்டாரண்ட் கஃபே எல்லாம், அப்படி தானே? உன் வேலை சினிமா எடுக்கிறதா, கூட சேர்ந்து தொழில் பண்ணுறதா? போதை மருந்து கடத்துறவங்க கூட கேட்க மாட்டியா? என்ன தொழில் பண்ணுற நீ? அப்பா சாதிக்கு நீ என்ன தொழில் பண்ணுற, என்ன வேலை பார்த்துட்டு இருந்த, திடீர்னு வந்து அந்த படத்துக்கு ஒரு எண்பது லட்ச ரூபா கொடுக்குற, ஈசிஆரில் ரெண்டு கஃபே ஓப்பன் பண்ணுற, ஆழ்வார்பேட்டில் ஒரு கஃபே ஓப்பன் பண்ணுற, ஏதுப்பா அவனுக்கு துட்டுன்னு நீ கேட்ப, நான் நீ நானாக இருந்தால் கேட்போம்ல, யார் இவன், எப்போ இவ்வளோ கேட்டாலும் துட்டு தர்றான், அப்போ எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கி வாங்கி போட்டுட்டு இருக்கீங்கன்னா அந்த பணம் எந்த வழியில் வந்தாலும் உங்களுக்கு பரவாயில்லை, அப்படி தானே? இப்போ நேஷனல் செக்யூரிட்டி ஆங்கிளுக்கு நான் வரேன். இப்போ இந்த திருச்சி என்ஐஏ கேம்பில் நடந்ததை சொன்னேன், இங்கேருந்து மர்டர் பண்ணிட்டு இருக்காங்க ஹை சீஸில்.
கேம்ப்பு
அதான் முந்நூறு கிலோ விழிஞ்சம் போர்ட்டில் பிடிச்ச முந்நூறு கிலோ ஹெராயினை இங்கே உட்காந்துட்டு இவங்க கடத்திருக்காங்கன்றதை நம்ம பார்த்தோம். இப்போது அந்த சின்னலிஸ் மாட்டினாங்கல்ல, ஒரு நாலஞ்சு பேர் மாட்டினாங்க. அவர்கள் அவர்கள் நலனை பேணுவார்களா, இந்தியாவின் நலனை பேணுவார்களா?
அவர்களோட நல்லா தான் பண்ணுவார்,
இப்போ அவங்ககிட்ட சைனீஸ் காசு கொடுத்து நீ இந்தியாவுக்கு எதிராக இதை பண்ணுன்னு சொன்னால் பண்ணுவானா, பண்ண மாட்டானா?
பண்ணுவான். அவன் வந்து இதை பண்ணுன்னு சொல்லுவான், இந்தியாவுக்கு எதிராக பண்ண மாட்டான்னு சொல்லுவான். அது அவனுக்கே தெரியாது.
இது செக்யூரிட்டி பா செக்யூரிட்டி த்ரெட்டா இல்லையா அது?
ஆமாம் சார்,
இப்போ நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். இந்த ஜாஃபர் சாதிக்கோட ட்ராவலை பார்த்தா உங்களுக்கு தெரியும். நான் ஏற்கனவே கட்டை ஓட்டி ஜெயிலில் இருந்திருக்கான்னு சொல்கிறேன், திருட்டு விசிடி விற்று ஜெயிலில் இருந்திருக்கான்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் திடீரென்று வருகிறான், வந்து பார்த்தா திரைப்பட இயக்குநர்களோடு அறிமுகமாகிறாங்க, படம் ப்ரொடியூஸ் பண்ணுறேன்றான். யார் பாணின்னு கேட்டால் முன்னாடிலாம் சொல்லுவாங்க, சார் ஒரு திருநெல்வேலியில் பாத்திர கடை வச்சிருந்தாரு, பாத்திர கடை விற்றுட்டு படம் எடுக்கிறதுக்காக வந்திருக்காருலாம் சொல்லுவாங்க. இவன் எங்கிருந்து பணம் வருகிறது? ஸோ வர்றான். அந்த ஜாஃபர் சாதிக்கோட ஆக்சஸை நீங்கள் பார்க்கணும். வர்றான், கட்சியில் நிர்வாகி ஆகிறான், சிஎம்ஐ பார்க்குறான், ஒரு மினிஸ்டர்ஸை பார்க்குறான், டிஎம்கே எம்பிஸ் கிட்ட எல்லாம் ரொம்ப இயல்பாக சகஜமாக பழகுகிறான். திமுக அமைச்சர்கள் போட்டி போட்டுக்கொண்டு அவன் திறக்கும் கடைகளை ஓட்டல்களை சென்று திறந்து வைக்கிறார்கள். அவனோடு புகைப்படம் எடுக்க ஜாஃபர் சாதிக்கை விட இந்த அமைச்சர்கள் குதூகலமாக இருக்கிறார்கள். ஏன்னா எப்போ கேட்டாலும் துட்டு கொடுப்பான். சேகர் பாபு எவ்வளோ வாங்கியிருக்கிறான்றதெல்லாம் டிவிஎஸ் எஃப்ஐஆர்ல இருக்குல்ல, துட்டு கொடுத்து வாங்கிக்க மாட்டார் அவர். என்ன பண்ணுறான்? அப்போ இவர்களுடைய நெருக்கத்தின் காரணமாக இவனுக்கு அதிகாரிகள் கூடவும் நெருக்கம் வருதா இல்லையா?
ஆமாம்.
எப்படிப்பா போய் ஒரு ஹெட் ஆஃப் போலீஸ் ஃபோர்ஸுக்கிட்ட எப்படிப்பா பரிசு வாங்க முடியும்? யார்ப்பா அவன்? கட்டை ஓட்டி ஜெயிலில் இருந்தான்ப்பா, திருட்டு விசிறி விற்கிறவன்ப்பா, ஹிஸ்ட்ரி ஷீட்டர், ஸ்மக்லர்.
ஹிஸ்ட்ரி
அப்போது எதிர்க்க வந்து பரிசு வாங்குறவன் யாருன்றது கூட தெரியாமல் Shankar Jiwal head of police ஃபோர்ஸாக தமிழ்நாட்டில் என்ன போலீசிங் பண்ணிட்டு இருக்கார்? ஒரு கொஸ்டின் இருக்குல்ல.
சார். இது இதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் பார்க்கணும் சார். ஆளுநரை வந்து இங்கே நியமிக்கும் போது ஒரு ரீசன் சொன்னாங்க, நிறைய ரீசன் சொன்னாங்க. சவுத் இந்தியாவில் வந்து இந்த மாதிரி பயங்கரவாத இருக்குது, ஊடுருவல் அதிகமாக இருக்குது, அதே போல் ஸ்மக்லிங் அதிகமாக இருக்குது. ஸோ இவர் வந்து ஏற்கனவே இருந்தார் உளவுத்துறையில், போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ இதெல்லாம் இப்போ ஒரு ஒரு விஷயமா வெளில வருது. கேம்ப் வந்துச்சு, அந்த விழிஞம் துறைமுகம், இப்போ ட்ரக்கு. ஸோ அப்போ போக போக வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வெளியே வரு வரலாமா?
எனக்கு இப்போது என்ன சந்தேகம் வருகிறது என்றால், என்ஐஏ கண்டுபிடிக்குது, ஐபி கண்டுபிடிக்குது, இன்டர்நேஷனல் ஏஜென்சிஸ் திருச்சி கேம்ப்லேருந்து போகிற கால்ஸ் எல்லாம் ட்ராப் பண்ணி அவங்க கண்டுபிடிக்கிறாங்க.
ம்.
தமிழ்நாடு போலீஸ் இதை கண்டும் காணாமல் இருந்தால் தமிழ்நாடு போலீஸ் தமிழ்நாட்டில் திருச்சியில் உட்காந்துட்டு இவங்க போதை மருந்து கடத்துறதுக்கு தமிழ்நாடு அரசு உடந்தையாக இருந்ததான்றதான் என்னோட கேள்வி.
இப்போ தமிழ்நாடு போலீஸுக்கு வந்து தெரிஞ்சு இது நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு அந்த சந்தேகம் இருக்குமா? உங்கள் கண்ட்ரோலில் தானே கேம்ப் இருக்குது, அது கேம்ப்பு, இது கிடையாது. நீங்கள் தானே இது போட்டிருக்கீங்க.
மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுவாங்க
ஜியோ இருக்கா? Mobile phone, gadgets, no electronic gadgets, ரைட்டா? கிளியராக இருக்கா?
இருக்கு. இல்லை, அதுக்கு முன்னாடி வந்து சிறப்பு அந்த சிறப்பு முகாமில் வந்து பயன்படுத்தலாம். ஆக்சுவலாக என்னென்னா, நீங்கள் வெளியில் இருக்கீங்க வெளியில் இருக்கீங்க ஸோ அதை வந்து நீங்கள் உள்ளே இருக்கலாம், என்ன வேணால் பயன்படுத்திக்கலாம், ஆனால் வெளில போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் தான் சிறப்பு முகாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இருந்துச்சு. இப்போதான் ஜியோ வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு அரசு உத்தரவு போட்டு பொதுத்துறை செயலாளர் போட்ட உத்தரவின்படி திருச்சி சிறப்பு முகாமில் நோ எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ்னு வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல போட்ட ஆர்டரை நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல எல்லாம் ஃபாலோ பண்ணாம இங்கே உட்காந்துட்டு அவனை பிஸ்னஸ் பண்ண அலோவ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நீங்க தெரியாம இது நடக்குதா சொல்லுங்க. இதையும் உளவுத்துறையின் தலைவராக இருந்த டேவிட்சனுக்கு பாஸ் போலி பாஸ்போர்ட் வழக்கில் சம்மந்தம் இருக்கிறதையும் சேர்த்து தானே பார்க்கணும். யார் இப்போ போலி பாஸ்போர்ட் வாங்கிட்டு இந்தியன் பாஸ்போர்ட்டை வாங்கிக்கிட்டு இங்கேருந்து வெளியே சென்றவர்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர்கள்?
இலங்கையை சேர்ந்தவர்.
வேற யாரு? லுக்ஸ் அதுதான் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. கரெக்டாக நீங்கள் சைனீஸ் பாஸ்போர்ட்டை வாங்க முடியுமா? வியட்நாம் பாஸ்போர்ட் வாங்க முடியுமா? முடியாது. இந்த பாஸ்போர்ட்னா வாயை திறக்கக்கூடாது,
அதிகபட்சம் சவுத் இந்தியாவில் வந்து எங்கன்னா வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். ரைட்டா? அப்போது கிட்டத்தட்ட எழுநூறு பாஸ்போர்ட் வாங்கியிருக்காங்கன்றாங்க. இப்போ இந்த Trichy camp, drug peddling and தமிழ்நாட்டிலேருந்து ஏன்ப்பா எழுநூறு போலி பாஸ்போர்ட் டெவலப் ஆயிருக்கு?
ஃபேஸ் மேட்ச் ஆகும் சார்.
மேட்ச் ஆகுது. அப்போது அப்போது திருச்சி கேம்பில் இந்த ஃபோனுங்கள்லாம் இருந்தும் இவங்க கண்டும் காணாமல் இருந்தது, உளவுத்துறையோட தலைவருக்கே போலி பாஸ்போர்ட்டில் இன்வால்மெண்ட் இருந்தது, ரெண்டு சேர்த்து எதை காட்டுது? இப்போ கேட்டல, தெரிஞ்ச அலோவ் பண்ணியிருக்காங்களான்னு கேட்டல, இப்போ பதில் சொல்லு, இப்போ பதில் சொல்லு. டேவிட்சன் தான் உளவுத்துறையோட தலைவர். கேம்ப் யார் கண்ட்ரோல் வருது?
கியூ பிரான்ச்
கியூ பிரான்ச் கண்ட்ரோல் வருது. கியூ பிரான்ச் யார் கண்ட்ரோல் வருது?
உளவுத்துறை இன்ட்டு
டேவிட்சன் கண்ட்ரோல் வருது. அப்போது என்ஐஏ வந்து உள்ளே இருந்து இவ்வளோ ஃபோனை யூஸ் பண்ணுறான், கடத்துறான், இலங்கையில் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்கன்னு என்ஐஏ சொல்கிறாங்க. டேவிட்சன் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? இப்போ தெரியுதா? இப்போ இந்த பணம் ஜாஃபர் சாதிக் கடத்திய இந்த போதை மருந்து மற்றும் அந்த போதை மருந்திலிருந்து ஜென்ரேட் ஆகிற அந்த பணம் தீவிரவாத செயல்களுக்கு பயன்படுத்தவில்லைன்றதை எப்படி சொல்ல முடியும் உன்னால?
ஜாபர் சாதிக் எந்த தீவிரவாத இயக்கத்துடன் தொடர்பில் இருக்காருன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
கரெக்டு.
அவர் வந்து பணம் சம்பாதிக்காக அதை தொழில் பண்ணலாம், அதை வந்து வேற எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம். தீவிரவாதத்துக்கு தான் கொடுக்குன்னு சொல்லிட்டு நம்மளால உறுதியாக சொல்ல முடியாதுல்ல.
ஆனால் கொடுத்திருக்கலாம் என்று நான் சந்தேகப்படுகிறேன் தான் நான் சொல்கிறேன்.
புரியுது.
உங்களுக்கு இந்த பணம் இதுக்கு தான் யூஸ் பண்ணுறோன்ட்டு அவர் ஜாஃபர் சாதிக் என்ன கொள்கையோடு இருக்கிறவரா? நான் இதுக்கெல்லாம் நான் யூஸ் பண்ண மாட்டேன்ட்டு.
அப்புறம் ஏன் வந்து இதுக்கு கடத்த போறாரு?
ஆ
கொள்கை இருந்தால் ஏன் சார் உங்களுக்கு ட்ரக் கடத்த போறாரு?
தெரியுதா? அப்போ அவங்களுக்கு என்ன பிரின்சிபல் இருக்குது லைஃப்பில்? இல்லைங்க, நான் போதை மருந்து மட்டும் தாங்க கடத்துவேன், தீவிரவாதத்து பக்கம் நான் போக மாட்டேன்னு சொல்லுவார் அவரு. அவருக்கு தெரியாது. இன்னொன்று, இந்த ப்ரொக்யூர் பண்ணுற இந்த ட்ரக் வெளிநாட்டுக்கு போதா? ஆஸ்திரேலியாவுக்கு போகுது, நியூசிலாண்டுக்கு போகுது, மலேசியா, ஈரானில் கனெக்ஷன் இருக்குன்னு தெரிஞ்சிச்சா? ஏன் டெரர் ஆங்கிள் உள்ள வராது? அந்த லாக் ஆஃப் எங்கே இருக்குது தெரியுமா?
எங்க சார்?
ஆர்கே ரோடில் குருமூர்த்தி வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது அந்த கஃபே. இப்போ ஒரு திரு இயக்குனர் அமீர் அவர்கள் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்கள் இந்த படம் எடுத்தோம்னு சொன்னால் படத்தோட முடிஞ்சு போயிருப்பா. எத்தனை டேரக்டர்ஸ் ப்ரொடியூசர் கூட சேர்ந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க?
ரொம்ப ரேர். பண்ணுவாங்க, பண்ண பண்ணக்கூடாது, பண்ண முடியாது அப்படி.
கூடாதுன்னு சொல்லலை. அப்போ இப்படி பார்த்தா வெறும் ஒரு தயாரிப்பாளர் இயக்குநர்கள் இருவரடி இருக்கக்கூடிய உறவாக இருக்குது அமீருக்கு அவருக்கும். இந்த சிஸ்டத்தில் எனக்கு ஏன் வந்து இந்த விஷயம், இந்த ட்ரக் மேட்ரு விஷயம், அதுவும் குறிப்பாக இந்த ஜாஃபர் சாதிக் விஷயம் ஏன் பெரிய அளவில் உரிய முக்கியத்துவத்தை பெறவில்லைன்றது எனக்கு வியப்பை ஏற்படுத்துகிறது. சின்ன விஷயமா நான் பார்க்கல.
ஒருவேளை அவர் வந்து திமுகல இருக்காரு, அதனால கண்டும் காணாமல் வந்து எங்க காவல்துறையினரும் அரசியல் தலைவர்களும் இருந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு.
நேரடியாகவே நான் குற்றம் சுமத்துறேன். எப்படிப்பா இப்படி ஜாஃபர் சாதிக்கு கார் இங்கே போகுது, தண்ணி அடிச்சுட்டு ஜாஃபர் சாதிக்கு மாட்டுறாரு, அவரை பிடிப்பாங்கன்னு நினைக்கிறியா நீ? திமுக நிர்வாகிப்பா, கட்சியில் திமுக கொடி வச்சிருப்பான் வண்டியில், பிடிக்க முடியுமா?
ஆமாம்,
அவன் அந்த இங்கே சென்னையிலே இந்த காரில் ட்ரக் எடுத்துகிட்டு போகிறான், பிடிச்சிருவாங்களா? இப்போ ஆபத்து தெரியுதா அவனுக்கு என்னென்ன,
புரியுது.
எவ்வளோ சிக்கன்றது தெரியுதா? டிஜி கூட ஃபோட்டோ எடுத்துருக்கான்ப்பா அவன். போய் போலீஸ் பிடிக்கிறாங்க, பிடிச்சோன்னே டிஜி கூட எடுத்து பரிசு அவனை ஃபோட்டோ காட்டுறான். அதெல்லாம் முடியாது, ரிமாண்ட் பண்ண பண்ணுவாங்களா? ஜாஃபர் சாதிக் சென்னையில் மெத்து சப்ளை பண்ணிட்டு இருந்தார் தெரியுமா?
சென்னையிலேவா?
சென்னையில் இடத்தையும் சொல்கிறேன். சென்னையில் நுங்கம்பாக்கத்தில் சலீம் பிரியாணின்னு பிரியாணி கடை ஒன்று இருக்குது.
ஓகே.
அந்த பிரியாணி கடையில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சப்ளை மெத்து. மெத்தை இப்போ இப்போ தான் நேற்று தான் இதை பற்றி விசாரிக்க வந்தால் புதிய புதிய தகவல்கள் வருகின்றன. மெத்தை எப்படி கன்சியூம் பண்ணுறாங்க தெரியுமா சின்ன பசங்க? ஸ்டாம்ப்னு சொல்கிறாங்க. ஒரு போஸ்டல் ஸ்டாம்ப் எவ்வளோ பெருசு இருக்கும்? சாதா ஸ்டாம்ப்பு அவ்வளோ பெருசு இருக்குமா? அதை நாலாக வெட்டிக்கணும். நாலாக வெட்டினா எவ்வளோ பெருசு வரும்?
அதோட சின்ன, ரொம்ப சின்னதா.
அந்த சின்னதாக வருது இல்லை, அதில் பின்னாடி மெத்து இருக்கும், ஒரு ட்ராப் மெத்து. அதை எடுத்து நாக்கு கீழே வச்சுக்கிட்டா இருபத்தி நாலு மணி நேரம் போதை.
எல்எஸ்டின்னு சொல்லுவாங்க சார் அது பேர்.
எல்எஸ்டி இங்கே நான் கேள்
மெத்தை வந்து இந்த மாதிரி இருக்கு. ஓகே.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் போதை. அந்த ஒரு ஸ்டாம்பில் கால் சொன்னேன்ல, ஏழாயிரம் ரூபாய் அந்த கால் இங்கே சப்ளை ஆகிட்டு இருக்கு.